ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இனி நான் உங்களை ஊழியக்காரரென்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறியமாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சிநேகிதர்களை தம்முடைய ஊழியக்காரர்கள் என்று சொன்ன காலமும் இருந்தது, தம்முடைய சிநேகிதர் என்று சொன்ன காலமும் இருந்தது. ஒருவன் ஊழியக்காரனாக இருந்தால் அவனுக்கு எஜமான் ஒருவர் இருப்பார். இயேசு கிறிஸ்து எஜமானாகவும் சீஷர்கள் அவருடைய ஊழியக்காரர்களாகவும் ஒரு காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் உண்மையுள்ள ஊழியக்காரர்களாக இயேசு சொன்னவைகளையும் கட்டளையிட்டவைகளையும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருந்தபடியினால் அவர்களை ஊழியக்காரன் என்கிற நிலையிலிருந்து தம்முடைய சிநேகிதர் என்கிற நிலைக்கு அவர் உயர்த்தினார். அதற்கு இன்னும் ஒரு காரணத்தையும் அவர் அவர்களுக்கு சொன்னார். அது என்னவென்றால், பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்பதுதான். ஆகவே ஊழியக்காரன் என்கிற நிலையிலிருந்து சிநேகிதன் என்கிற நிலையில் உயருகிறதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அவர்கள் தங்களுக்கு இயேசு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் செய்தார்கள். மற்றொன்று, அவர்கள் உண்மை நிமித்தம் இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் அவர்களுக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த காலை வேளையில் நமக்கு முன்னே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்னவென்றால், நாம் இந்த இரண்டு நிலையில் எந்த நிலையில் காணப்படுகின்றோம்? கர்த்தர் சொல்லுகிறவைகளை சரியாக செய்தால் ஊழியக்காரன் என்கிற நிலையிலிருந்து சிநேகிதன் என்கிற நிலைக்கு அவர் நம்மை உயர்த்துகிறதற்கும் தம்மோடு சேர்த்து கொள்ளுகிறதற்கும் முடியும். ஆனால் அவர் நமக்கு சொல்லுகிறவைகளையும் கட்டளையிடுகிறவைகளையும் சரிவர செய்யாமல் இருப்போமானால் அந்த பாக்கியத்தை நாம் இழந்து கொண்டே இருப்போம். காலங்கள் கடந்து சென்றாலும் நாம் அந்த உன்னத நிலையை அடைய முடியாமல் போய்விடும். ஆகவே நாம் செய்கின்ற காரியங்களை அவரிடத்தில் கேள்விப்பட்டு சரியாக செய்கிறதற்கு தீவிரப்படுவோம். யோசேப்பு உண்மையுள்ள மனுஷனாக இருந்தபடியினால் போத்திபார் தன் வீட்டில் எல்லாவற்றிற்கும் அவனை மேலானவனாக வைத்திருந்தார். ஊழியக்காரன் என்கிற ஸ்தானத்திலிருந்து சிநேகிதன் என்கிற நிலைக்கு உயர்த்தப்பட்டான். தானியேல் அந்நிய தேசத்திலும் உண்மையுள்ள ஊழியக்காரனாக இருந்தபடியினால் ராஜாக்களுக்கு சிநேகிதன் என்கிற நிலையில் உயர்த்தப்பட்டான். நீங்கள் உங்கள் தொழில் ஸ்தலத்திலும் படிப்பிலும் மற்ற எல்லா நிலையிலேயும் உண்மையுள்ளவர்களாக இருங்கள். சிநேகிதன் என்கிற நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். ஊழியக்காரனாக உண்மையாக இருந்தால் சிநேகிதனாகலாம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு எஜமானாகவும் நாங்கள் நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறவைகளை செய்கிற ஊழியக்காரர்களாகவும் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மன உண்மையோடு அவைகளை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்களை உம்முடைய சிநேகிதர்களாக மாற்றுகின்ற அந்த மேன்மையான பாக்கியத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.